உங்களை தேர்ந்தெடுக்காததை நீங்கள் தேர்ந்தெடுப்பதை நிறுத்துங்கள். உங்கள் எதிரிகளை நேசியுங்கள், ஏனென்றால் அவர்கள்தான் உங்கள் தவறுகளை சொல்கிறார்கள். அறிவில் முதலீடு செய்வது மட்டுமே சிறந்த வட்டியை அளிக்கும். நீங்கள் ஒரு வெற்று கோப்பையில் இருந்து ஊற்ற முடியாது, அதனால் முதலில் உங்களை நிரப்பிக் கொள்ளுங்கள். சாக்கு போக்குகள் இன்றைய நாளை எளிதாக்குகிறது, ஆனால் வரும் நாட்களை கடினமாக மாற்றும். ஆனால் ஒழுக்கமோ இன்றைய நாளை கடினமாக்கினாலும் வரும் நாட்களை எளிமையாக மாற்றும். சுய பச்சாதாபம் ஆபத்தானது, அதிலிருந்து விலகியே இருங்கள். துக்கம் தன்னை தானே கவனித்துக் கொள்ள முடியும், ஆனால் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள யாராவது இருக்க வேண்டும். உங்கள் வேகத்தை விட நீங்கள் செல்லும் திசை மிக முக்கியமானது. ஒருவரை மறக்க அதிக முயற்சிகள் செய்வது எப்போதும் அவரை நினைவில் வைத்திருப்பதாகும். ஒரு மனிதனின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் ஒன்று அவனால் செய்ய முடியாது என்று பயந்ததை அவனால் செய்ய முடியும் என்று கண்டறிவதுதான். கெட்ட சகவாசத்தில் இருப்பதை விட தனியாக இருப்பதே மேல். வெற்றியின் ரகசியம் பொதுவான விஷயங்களை வழக்கத்திற்கு மாறாக சிறப்பாக செய்வதே. இந்த உலகில் யாரையும் அதிகம் சார்ந்து இருக்காதீர்கள், ஏனென்றால் நீங்கள் இருளில் இருக்கும்போது உங்கள் நிழல் கூட உங்களை விட்டு விலகுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் தேர்வுகள் உங்கள் நம்பிக்கையை பிரதிபலிக்கட்டும், உங்கள் பயத்தை அல்ல. நல்ல முடிவுகள் அனுபவத்தில் இருந்து வருகிறது. அனுபவம் மோசமான முடிவுகளை எடுப்பதால் வருகிறது. கவலை ஒரு ஊஞ்சல் போன்றது. அது உங்களுக்கு ஏதாவது செய்ய தருகிறது, ஆனால் உங்களை எங்கும் அழைத்துச் செல்லாது. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பித்துவிட்டு தான் செல்கிறார்கள்.